மோடி இரண்டு கோடி பேருக்கு வேலை உருவாக்கி தந்திருக்கின்றாரா என்று கேட்டால் இரண்டு பேருக்கு கூட உருவாக்கவில்லை என்பதுதான் இன்றைய நிலை. அது மட்டுமல்ல, விவசாயிகளின் போராட்டம் இன்றைக்கு நாடு முழுவதும் பரவ தொடங்கி இருக்கின்றது. அனைத்து மாநிலங்களிலும் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் விவசாயிகளினுடைய போராட்டமானது இந்தியா முழுவதும் பரவிக்கொண்டிருக்கின்றது. மத்திய அரசாங்கம் விவசாயிகள் போராட்டத்தை பற்றி கவலை கொண்டதாக தெரியவில்லை. விவசாயிகளிடம் உடனடியாக பேசி விவசாயிகளினுடைய போராட்டத்திற்கு தீர்வு கண்டிட வேண்டும். மத்திய அரசாங்கம் இவ்வளவு அவலப்போக்கினை கடைபிடிக்க கூடாது. விவசாயிகள் மீது ரப்பர் குண்டுகள் துளைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய மத்திய அரசாங்கம் ஒரு கொலைவெறியை தாக்குதல் நடத்துகின்ற அரசாங்கமாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் பயங்கரவாத அரசாங்கமாக மாறி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை போக்கி மீண்டும் நாட்டிலே அகிம்சையும் மன அமைதியும் திரும்ப வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் விலைவாசியை பற்றி ஒருபோதும் கவலை கொண்டதாக தெரியவில்லை. விண்ணைக்கு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கின்றது. பருப்பு விலையிலே இருந்து பார்த்தோம் என்று சொன்னால், சமையல் கேஸ் சிலிண்டர் விலையிலே இருந்து பார்த்தோம் என்று சொன்னால், பெட்ரோல் டீசல் விலையிலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், அனைத்து விலைகளும் சர் புர் என்று விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் விலைவாசியை கட்டுப்படுத்த மத்திய அரசாங்கம் தவறிவிட்டது. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அறுபது ரூபாய்க்கு விற்ற பெட்ரோல் டீசல் விலை இன்றைக்கு நூறை தாண்டி கொண்டிருக்கின்றது. டீசல் விலை நூறை தாண்டி கொண்டிருக்கின்றது. நானூறு ரூபாய்க்கு விற்ற சிலிண்டர் விலை இன்றைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்திருக்கின்றது. வெறும் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் சிலிண்டர் விலை ஏறினால் கூட போராட்டம் நடத்திய பல்வேறு மத்திய அமைச்சர்கள், மோடி உட்பட அமைச்சர்கள் இன்றைக்கு எங்கே போனார்கள் என்று அவர்களை பார்த்து கேள்வி கேட்கின்றது எங்களது இளைஞர் காங்கிரஸ். அவர்கள் கண்டிப்பாக இதற்கு பதில் தர வேண்டும் என்பதை உங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஜனநாயகத்தை ஒடுக்குவதற்கு எதிரான பேச்சு போட்டி பாண்டிச்சேரியிலே இன்றைக்கு துவங்கி இருக்கின்றது. இதற்கு தலைமையேற்று மதிப்புமிகு மாநிலத்தினுடைய தலைவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார்கள். நான் அகில இந்திய செய்தி தொடர்பாளராக, புதுச்சேரி மாநிலத்தின் பொறுப்பாளராக இந்த போட்டியை நடத்துவதற்கும் இளைஞர் இளைஞர்களை சிறந்த பேச்சாளர்களை உருவாக்குவதற்குமாக வந்திருக்கின்றேன். இன்றைக்கு நாட்டிலே சர்வதிகாரம் தலை தோங்கி இருக்கின்றது. மோடி மிக மோசமான ஆட்சியை இந்தியாவிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். பண மதிப்பிழப்பிலே துவங்கி இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பினை வழங்குவேன் என்று கூறி ஆட்சிக்கு வந்த மோடி எத்தனை வேலை வாய்ப்பினை உருவாக்கி இருக்கின்றார். இங்கே படித்த பட்டதாரி இளைஞர்கள் பல பேர் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.